அல்லாஹுவை மறுமை நாளில் யாரெல்லாம் பார்க்க முடியும், யாரெல்லாம் பார்க்க முடியாது, இந்த உலகத்தில் யாராவது பார்த்துருக்காங்களா இப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா எத்தனையோ நபிமார்கள் அனுப்பியிருக்கான். இப்படி எல்லா நபிமார்கள்ட்டையும் அல்லாஹ் பேசுனதும் உண்டு, சில நபிமார்கள்ட்ட சில நபிமார்கள்ட்ட வகையாக பேசுனதுண்டு, ஸ்ட்ரைட்டாக பேசுனதுண்டு, இந்த மாதிரி பல வகை இருக்குது. ஆனால் எல்லாரையுமே அல்லாஹுவை பார்த்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நமக்கு கூட தெரியும், மூசா நபி அல்லாஹுவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அல்லாஹாலா இந்த மலையை பாருங்க, அந்த மலை இருந்துச்சுன்னா நீ எங்களை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹாலா சொன்னான். அப்போது அந்த மலைக்கு அல்லாஹாலா அந்த ஒளியுடைய ஆரம்ப புள்ளி வைக்கும்போதே அந்த மலை வெடிச்சிச்சு. அதிலிருந்து மூசா நபி மயக்கமுற்றாங்க, அவங்கனாலையும் பார்க்க முடியலை அப்படின்றத நமக்கு தெரிஞ்சிருப்போம். ஆனால் நிஜமாலே இந்த உலகத்தில் யாருமே அல்லாஹுவை பார்த்தது கிடையாது. ரசுல்லா கூட மேராஜுடைய பயணம் போயிருக்காங்க. மேராஜுக்கு போகும்போது சொர்க்கத்தை பார்த்துருக்காங்க, நரகத்தை பார்த்துருக்காங்க, நபிமார்கள் பார்த்துருக்காங்க, மலக்குமார்களை பார்த்துருக்காங்க. இப்படி எல்லா வகையும் அல்லாஹ் எடுத்து காமிக்க தான் செஞ்சான். ஸோ அந்த இடத்துல அல்லாஹுவை பார்த்தாங்களா அப்படின்ற ஒரு டவுட்டு சஹாபாக்களுக்கு வந்துச்சு. அப்போ சஹாபாக்கள் எல்லாரும் ரசுல்லா கிட்ட போய் கேட்குறாங்க, யார ரசுல்லா, ஹல் ராய்த்த ரப்பக்க, உங்களுடைய இறைவனை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க, அவன் ஒளியானவன், அந்த ஒளி அந்த ஒரு ஒளியை எப்படி என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய ஒளியே நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்றது மாதிரி ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த உலகத்தில் யாராலையுமே பார்க்க முடியாது. ஆனால் நாளை மறுமை நாள் வரும்போது நம்மளால் அல்லாஹுவை பார்க்க முடியுங்கிறதையும் அல்லாஹாலா சொல்லி காமிக்கிறான். உஜூஹும் யௌமைதின் நாலிரா, அந்நாளில் சில முகங்கள் மலர்ந்திருக்கும். ஏன் மலர்ந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா, இலா ரப்பிஹா நாலிரா, தமது இறைவனை அது பார்த்து கொண்டிருக்கும் அப்படின்றத அல்லாஹாலா சொல்லி காமிக்கிறான். ஸோ நல்லடியார்கள் கண்டிப்பாக அல்லாஹுவை பார்க்க முடியுங்கிறத தான் அல்லாஹாலா சொல்லி காமிக்கிறான். ரசுல்லா கூட சொல்லி காமிப்பாங்க, நாளை மறுமை நாளில் பௌர்ணமி நிலவை நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தடை இருக்கா, பார்க்க முடியாமல் டிஸ்டர்ப் ஆகிறீங்களா? அப்படி இல்லை இல்லை, அது போல் அல்லாஹுவையும் உங்களால் பார்க்க முடியும்னு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. இப்போது நம்ம ஒரு கிரவுண்டில் நிற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே நிற்கிறோங்கும் போது வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலாவை பார்க்குறதுக்கு என்னால் பார்க்க முடியலை, நீ கொஞ்சம் நவரு, நீ கொஞ்சம் குனி, நீ கொஞ்சம் இப்படி நெல் அப்படி நெல் யாராவது ஏதாவது சொல்லுவோமா? இல்லை, நம்மளால் எல்லாரும் எவ்வளோ கூட்டத்தில் நின்றாலும் அந்த நிலவை நம்மளால் பார்க்க முடியும். அது மாதிரி அல்லாஹுவை நம்மளால் நாளை மறுமையில் பார்க்க முடியும் அப்படின்றத அல்லாஹும் சரி ரசுல்லாவும் சரி சொல்லி காமிக்கிறாங்க. பார்க்க முடியும் அப்படின்னு நம்முடைய மார்க்கம் சொல்லுது இல்லையா? அப்போது யார் பார்க்க முடியும்? நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருப்போம், லாஸ்ட்டாக போட்ட ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்திருப்போம். என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா நாளை மறுமை நாளில் எப்படி நம்மளை நிற்க வைப்பான். முதல்ல நிற்க போகிறவங்க அஸ்ஸாபிக்கூன் அஸ்ஸாபிக்கூன், அல்லாஹுக்கு முன்னாடி முதல்ல அல்லாஹ் நிறுத்தி வைக்க போகிறவங்க அந்த முதன்மையானவர்களை தான் அல்லாஹ் தாலா நிற்க வைப்பான். அவங்களுக்கு பின்னாடி அஸ்ஹாபுல் மைமனா, வலது புறத்தார் இருப்பாங்க. அவங்களுக்கும் அல்லாஹ் கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் நற்செய்தியை அவங்க பெறுவாங்க அப்படின்றதையும் அல்லாஹ் தாலா சொல்லுவான். அதே மாதிரி லெஃப்ட் சைடு அஸ்ஹாபுல் மஸ்அமா, இவங்க லெஃப்ட் சைடோட இரு இருக்கக்கூடியவங்க அவங்க கண்டிப்பாக நரகத்தை சந்திக்கக்கூடியவங்க அப்படின்றத அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான்றதை பார்த்தோம் இல்லையா? முதல்ல அல்லாஹ் தாலா முதன்மையானவர்களை சாபிகூன சாபிகூன் அவங்கள தான் நிற்க வைப்பான். அவங்களுக்கு ரைட் சைடில் அஸ்ஹாபுல் மைமனா, அவங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியவங்க அஸ்ஹாபுல் மஸ்அமான்னு சொல்லி காமிக்கிறான்றதை பார்த்துருந்தோம். ஸோ இந்த இப்படி தான் அல்லாஹ் நாளை மறுமையில் நிற்க வைப்பான்றது தெரியும்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அதுலேயும் யாரால் அல்லாஹுவை பார்க்க முடியும் அப்படின்னா அஸ்ஹாபுல் மைமனாவும் அஸ்ஸாபிக்கூன சாபிக்கூன்னு சொல்கிறான் இல்லையா, முதன்மையானவங்களும் அந்த நற்செய்தி பெற்ற வலது புறத்தாரும் மட்டும்தான் அல்லாஹுவை பார்க்க முடியும். அந்த இடது புறத்தாரில் நிற்கக்கூடியவங்க யாராலையும் அல்லாஹுவை பார்க்க முடியாதுன்றதையும் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான், கல்லா இன்னஹும் அர்ரப்பிஹிம் யௌமைதில்ல மஜ்னூன். அவ்வாறு இல்லை, அந்த நாளில் தமது இறைவனை விட்டும் அவங்க தடுக்கப்படுவாங்க, அவங்களால அவங்கள பார்க்க முடியாது, தடுக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன செய்வானா அல்லாஹ் தஆலா, சும்மா இன்னஹும் லசாலு ஜஹீம், அதுக்கப்புறம் தான் அவங்கள நாம் நரகில எரிப்போம் அப்படின்றத அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். ஸோ நரகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மஹ்ஷரில் நிற்கும்போது அந்த ரெண்டு குரூப்பால் மட்டும்தான் அல்லாஹுவை பார்க்க முடியும். அந்த இடது புறத்தாராக நிற்கக்கூடிய யாராலையும் அல்லாஹுவை பார்க்க முடியாது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் அல்லாஹுடைய கருணையால் மட்டும்தான் சொர்க்கத்தை அடைய முடியும். அந்த கருணையில் சாபிக்கூன சாபிக்கூன்னு சொல்கிறான் இல்லையா, முதன்மையானவங்க. இப்போது நம்ம ரைட் சைடில் நிற்கிறவங்க பாஸ் மார்க் எடுத்தவங்க தான், ஆனால் ஹை குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்தவங்க நைன்டி பர்சன்ட்க்கு மேலே இருப்பாங்கல்ல, அவங்கள தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான் சாபிக்கும்னு சாபிக்கும்னு. அதில் இருக்கக்கூடியவங்களா நம்மளை அல்லாஹ் தஆலா எழுப்பணும்னு துவா செஞ்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.